நபி அவர்களுடைய முபாரக்கான கண்களிலிருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிக்குகின்றது. அழுகிறார்கள். அழுதுவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லதுஸ் அலுன்ன யௌமல் கியாமத்தி அன் ஹாதன் நயீம், நீங்கள் அனுபவித்த இந்த நிஅமத்துக்களை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையில் உங்களிடத்திலே வினவப்படும், கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று சொன்னார்கள். வீண்விரயம் செய்யவில்லை, ஆடம்பரமான சாப்பாட்டையும் சாப்பிடவில்லை. ஒரு முஸ்லீம் நல்ல நோக்கத்திலே சாப்பிடுகிறார். இந்த சாப்பாட்டின் மூலமாக பெறுகின்ற சக்தியை நல்ல விடயங்களை செலவழிப்பேன், இபாதத்தில் செலவழிப்பேன், சாலிஹான அமலில் செலவழிப்பேன், நல்ல காரியங்களுக்காக செலவழிப்பேன் என்ற நியத்தோடு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி வலது கையினால் பசி ஏற்படுகின்ற போதோ பசிக்கு ஏற்றவாறு வயிறு புடைக்க சாப்பிடாமல் அளவாக சாப்பிடுகிறார். சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார். இது ஒரு இபாதத். சாப்பிடுவது இபாதத்தாக மாறும். நல்ல நோக்கத்திலே சாப்பிடுகின்ற போது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்கின்ற போது, முறையாக சாப்பிடுகின்ற போது, சேர்ந்து சாப்பிடுகின்ற போது, பசியின் அளவுக்கு சாப்பிடுகின்ற போது, சஹாபாக்களை போன்று பசியின் அளவுக்கு சாப்பிடுவார்கள், வயிறு புடைக்க சாப்பிட மாட்டார்கள். இது ஒரு இபாதத். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது பற்றி நாளை கியாமத்துடைய நாளையில் உங்களிடத்திலே கேட்கப்படும். கடுமையான பசியுடைய நேரத்தில் உங்களுக்கு கிடைத்த இந்த சாதாரணமான ஆகாரம் இது பற்றி உங்களிடத்தில் நாளை கியாமத்துடைய நாளையில் கேட்கப்படும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். என்ன காரணம் என்றால், இன்று உலகத்திலே பல பேர்கள் ஆடம்பரமான வாழ்க்கை, மிக ஆரோக்கியமான வாழ்க்கை, பாதுகாப்பான வாழ்க்கை, தாமீகமான வாழ்க்கை, சுகாதாரமான வாழ்க்கை, மிருதுவான பஞ்சு மெத்தைகளில் உறங்குகின்ற வாழ்க்கை, அழகான வீடுகளில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை, அழகான வாகனங்களில் பிரயாணம் செய்கின்ற ஒரு வாழ்க்கை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தும் அல்லாஹ்வை மறந்தவர்களாக, நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைத்துத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். இந்த நான்கு விதமான சாதாரணமான அடிப்படையான சாப்பாடு, ஹலாலான சாப்பாடு, பசித்த நேரத்தில் உண்ட இந்த ஆகாரம், இந்த சாப்பாடு பற்றி கியாமத்துடைய நாளையில் கேட்கப்படும் என்றால் எங்களுடைய ஆடம்பரங்கள், எங்களுடைய வீண்விரயங்கள், எங்களுடைய டாம்பீக வாழ்க்கை பற்றி நிச்சயமாக அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்பான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் சாப்பிடுவது ஒரு புடி சாப்பாடாக இருந்தாலும், நாங்கள் குடிப்பது கூழாக இருந்தாலும், நாங்கள் சாப்பிடுவது கஞ்சாக இருந்தாலும், நாங்கள் குடிப்பது வெறும் தண்ணீராக இருந்தாலும், அது அல்லாஹுடைய நிஅமத் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அதுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு மிடர் தண்ணீருக்கு கூட, தாகத்துக்காக குடிக்கின்ற ஒரு மிடர் தண்ணீர் பற்றி, தண்ணீருடைய அந்த நிஅமத்து பற்றி நாளை கியாமத்துடைய நாளையிலே வினவப்படும். பசியுடைய நேரத்தில் நபி அவர்கள் சாப்பிட்ட அந்த ஒரு ஈச்சம்பழத்தை பற்றி, சாப்பிட்ட அந்த ஒரு ரொட்டி துண்டை பற்றி, குடித்த அந்த நீரை பற்றி, சாப்பிட்ட அந்த மாமிசத்தை பற்றி கியாமத்துடைய நாளையில் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்றால் அது நிஅமத் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நிஅமத்துக்களை பற்றியும் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று சொன்னார்கள். நாம் சாப்பிட்ட இந்த உணவு பற்றி அபூபக்கரே, உமரே ரலியல்லாஹு அன்ஹுமா உங்களிடத்திலே கேட்கப்படும், என்னிடத்திலே கேட்கப்படும் என்று சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நாம் சாதாரண வாழ்க்கை வாழலாம், ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண வீட்டிலே வாழலாம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண வாகனத்தில் ஓடலாம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். சாதாரணமான ஆரோக்கியமாக வாழக்கூடியவர்களாக இருக்கலாம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இவ்வாறான நிஅமத்துக்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நாங்கள் மாற வேண்டும். நன்றி செலுத்தாத போது அது குஃப்ராக, அது இறை நிராகரிப்பாக மாறிவிடும். நிச்சயமாக அல்லாஹ்வினால் எங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நிஅமத்துக்கள் பறிக்கப்பட்டுவிடும். எப்போது ஒரு அடியான் நிஅமத்துக்களுக்கு, அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட அருட்கொடைகளுக்கு, பாக்கியங்களுக்கு, ஆரோக்கியமான வாழ்க்கை, சாதாரண ஒரு வீடு, ஒரு குடிசையில் வாழ்கிறோம், ஆரோக்கியமாக வாழ்கிறோமா, இது அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது. 10 லட்சம் பொறுமதியான, 20 லட்சம் பொறுமதியான, ஒரு கோடி பொறுமதியான தங்க கட்டிலில் நோயாளியாக உறங்குவதை விட பாயிலே நிலத்திலே ஆரோக்கியமாக உறங்குவது அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நிஅமத்தாக இருக்கிறது. தங்கத்தட்டில் ஹராத்தை சாப்பிடுவதை விட ஒரு பிடி சோற்றை ஹலாலாக சாப்பிடுவது அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது. அது பற்றியும் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். எனவே நாங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பிடி உணவாக இருக்கலாம், குடிக்கின்ற ஒரு மிடர் தண்ணீராக இருக்கலாம், சுவாசிக்கின்ற ஒரு மூச்சாக இருக்கலாம், அனுபவிக்கின்ற ஆரோக்கியமாக இருக்கலாம், ஓடுகின்ற சாதாரண வாகனமாக இருக்கலாம், வசிக்கின்ற சாதாரண வீடுகளாக இருக்கலாம். இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் மூலமாக எனக்கு வழங்கப்பட்டவை. இவைகளுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்விடத்திலே நன்றி உள்ள அடியார்களாக மாறுவோம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களில் பரக்கத்தை, அபிவிருத்தியை உண்டாக்கி அந்த நிஅமத்துக்களை அல்லாஹ் பாதுகாத்து அந்த நிஅமத்துக்களை நலவுகளுக்கு காரணமாக ஆக்கி அல்லாஹ் எங்கள் மூலமாக நலவுகளை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்குவான்.